உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில். உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
எம் தமிழ் காட்சி ஊடகம் உங்களுடையது. உங்கள் ஊடகத்தை நீங்கள் தொடர்ச்சியாக அனுசரித்து அதிலே நீங்கள் Subscribe செய்து பலர் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் அறிமுகப்படுத்தி வருகின்றீர்கள். அந்த தகவல்களும் எமக்கு கிடைத்தன. அது பெருமகிழ்ச்சியை தருகின்றது. தொடர்ச்சியாக அந்த பணியை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் எம் தமிழை அறிமுகம் செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
துயர் பகர்வோம். கலையரசு சொர்ணலிங்கம் நாடிச் சென்று தேரோட்டி மகன் நாடகத்தில் நடிக்க வைத்த குழந்தை மா சண்முகலிங்கம் அவர்கள் காலமானார். முத்தமிழ் எனும் இயல் இசை நாடகம் தமிழர்களின் அடையாளங்கள். ஆடல் பாடல் நடிப்பு என்பவை உள்ளடங்கிய தமிழ் மக்களின் பாரம்பரிய கலை வடிவமாகிய நாடகம் காலத்திற்கு ஏற்ப மாறுதலடைந்து வந்திருக்கிறது, வருகிறது. இதற்கு நிகழ்காலத்தில் நித்திய பணியாற்றிய நிறைவான தமிழ் நாடகர் நம்மத்தியில் இருந்து விடை பெற்றுள்ளார்.
கூத்து ஒரு காலத்தில் மக்களை களிப்பூட்டி விழிப்பூட்டி வந்தது. இப்பொழுதும் ஆங்காங்கே அருமை பெருமையாக நிகழ்ந்தேறுகிறது. கூத்தில் இருந்து மாறுதலடைந்த நாடக வடிவமும் மக்களை கவர்ந்தது. பாரம்பரிய நாடக வடிவங்கள் ஒரு சில கலை ஆற்றுகையாளர்களினால் மாத்திரமே பேணப்படுகிறது. அதற்கப்பால் ஆய்வுகளிலும் அரங்காற்று கலை சொற்பொழிவுகளிலும் இடம்பெற்று வருகிறது. ஈழத்தில் நாடகம் என்று உயர் கற்கைகளுக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளது. இதற்கு வித்திட்டவர்கள் என்றால் குழந்தை மா சண்முகலிங்கம் தவிர்க்கப்பட முடியாதவர். 70களின் பிற்பகுதியில் தொடங்கப்பட்ட நவீன நாடக வடிவம் அதற்கு பெரும் துணை புரிந்தது. யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் 1978 ஆரம்பிக்கப்பட்ட நாடக அரங்க கல்லூரி இதன் மூல வேராக விளங்கியவர் குழந்தை மா சண்முகலிங்கம் அவர்கள். அப்பொழுது Colombo இல் பணியாற்றி கொண்டிருந்த நாடக ஆசான் ஏசி தாசிசிஸ் அவர்கள் நாடக கற்கை பயிற்சியாளராக இங்கு திகழ்ந்தார். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை இரவு Colombo இல் இருந்து யாழ்ப்பாணம் வந்து சனி ஞாயிறு நாட்களில் நாடக பயிற்சி வழங்கிவிட்டு ஞாயிறு இரவு Colombo க்கு திரும்பி விடுவார். யாழ்ப்பாணத்தில் அந்த காலகட்டத்தில் நாடக அரங்கங்களை அலங்கரித்து வந்த மூத்த கலைஞர்கள் எல்லாம் இந்த நாடக அரங்க கல்லூரியில் பயிற்சி பெற்றனர். கலை பேரரசு ஏ.டி. பொன்னுத்துரை, அரசையா என நாடக உலகில் அறியப்பட்ட அரசு, லோகநாதன், ஜனம் பிரான்சிஸ் போன்றவர்கள் குறிப்பிடத்தக்கவர்கள். குழந்தை மா சண்முகலிங்கம் பெயர் உச்சரிக்கப்படாமல் ஈழத்து நாடக கலை விடயங்கள் ஆய்வு செய்ய இயலாத வகையில் ஈழத்து நாடகத்துறைக்கு மிக நேர்த்தியாக, ஆழமாக, அழகாக பணியாற்றியுள்ளார் என்றால் அது மிகையல்ல. ஈழத்து நாடகத்துறையின் விருட்சமாக கலை வேர் பரப்பி வளர்ந்து நின்றவர். மாணவர்கள் பலருக்கு நாடக கலை பயிற்றுவித்து அவர்கள் நாடக வானில் வலம் வர வைத்திருக்கின்றார். தாயக மண்ணில் மாத்திரமல்ல, ஈழத்தமிழர்கள் புலம்பெயர்ந்து வாழும் தேசங்களிலும் குழந்தை ம சண்முகலிங்கம் என்ற தமிழ் நாடக பேராளுமை தமது மாணாக்கர் வழியாக நாடகக் கலையை வழிநடத்துகிறார். நாடகக் கலையை வளர்ச்சியடைய செய்து வந்திருக்கிறார். 2025 ஜனவரி 17 நம்மிடம் இருந்து அந்த பேராளுமை விடைபெற்றிருக்கிறது. ஈழத்து நாடக பேராளுமை குழந்தை மா சண்முகலிங்கம் அவர்களுக்கு எமது பெரும் துயர் அஞ்சலி.
இனி France செய்திகள். France நாடாளுமன்றத்தில் சோசலிஸ்ட் கட்சி பலம் பெற்றுள்ளது. தற்போதைய அரசாங்கத்திற்கும் சோசலிஸ்ட் கட்சிக்கும் இடையில் ஒரு பிணைப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. பிரதமர் பிரான்சுவா பெய்ரூ அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம் தோற்கடிக்கப்பட்டதற்கு பின்னர் சோசலிஸ்டுகள் தேசிய சட்டமன்றத்தின் மத்திய துருவமாக திகழ்வதாக சோசலிஸ்ட் கட்சியின் முக்கியஸ்தரான பிரான்சுவா ஓலந்த் கருத்து வெளியிட்டுள்ளார். சோசலிஸ்டுகள் இல்லாமல் அரசாங்கத்திற்கு எதிராக எதுவும் செய்ய முடியாது என France குடியரசின் முன்னாள் தலைவர், இப்பொழுது சோசலிஸ்ட் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினராக திகழும் பிரான்சுவா ஒலோந்த் தெரிவித்துள்ளார். இதேவேளை சோசலிஸ்ட் கட்சியின் முதன்மை செயலாளர் ஒலிவியே ஃபார் பிரதமர் பிரான்சுவா பெய்ரூவுடன் பேச்சுவார்த்தைகளை தொடங்கியுள்ளார். வியாழக்கிழமை அன்று அரசாங்கத்தை தணிக்கை செய்ய வேண்டாம் என்று முடிவு செய்த சோசலிச கட்சி மற்றைய இடதுசாரிகளை போல் அல்லாமல் இப்போது சட்டமன்றத்தின் மைய துருவமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. 2027ஆம் ஆண்டு வரை இது நீடிக்கும் என ஒலந்த் தெரிவித்துள்ளார். ஒரு பொறுப்பான பயனுள்ள எதிர்க்கட்சியின் பங்கை சோசலிஸ்ட் கட்சி முழுமையாக ஏற்றுக்கொண்டது என்றும் பிரான்சுவா ஒலோந்த் தெரிவித்துள்ளார்.
இலங்கை உணவுப் பொருட்கள் அனைத்தும் உடனுக்குடன் இறக்குமதி செய்து வழங்கும் SAS Lanka express லா ஷப்பலில் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. வாரந்தோறும் மரக்கறி வகைகள், வீட்டுக்கு வேண்டிய தரமான மளிகை பொருட்கள் அனைத்தும் மிக மலிவான விலைகளில் வாங்கிட SAS Lanka express 16 ரூகாய் Paris 10 லா ஷப்பேல்.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
Paris La Chapelle VT Cash and Carry Gasle கோனியஸ் விடி சூப்பர் ஸ்டோர் வழங்கும் வார இறுதி நாட்களின் மலிவு விற்பனை. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்களில் உங்கள் இல்ல தேவைப் பொருட்கள் அனைத்தையும் மலிவு விலைகளில் பெற்றுக்கொள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றார்கள். விடி கேஷ் அண்ட் கேரி லாஷப்பல், விடி சூப்பர் ஸ்டோர், காஸ்லே கோனேஸ்.
காசாவில் இருந்து கமாசினால் விடுவிக்கப்பட்ட 2 பிரெஞ்சு இஸ்ரேலிய பணிய கைதிகளின் குடும்பத்தினருடன் France குடியரசுத் தலைவர் தொலைபேசி மூலம் பேசியுள்ளார். காசாவில் பிடிக்கப்பட்ட பிரெஞ்சு பணிய கைதிகளின் உறவினர்களுக்கு 2023 அக்டோபர் 7 முதல் அவர்களின் விடுதலைக்காக பணியாற்றுவதாக குடியரசுத் தலைவர் உறுதியளித்திருந்தார். இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே போர் நிறுத்தம் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என்று அவர் கூறினார். ஜனவரி 19 ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 3:58க்கு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ காசாவில் பிடிக்கப்பட்ட 2 பிராங்கோ இஸ்ரேலிய பணைய கைதிகளின் குடும்பத்தினருடன் தொலைபேசியில் பேசியிருக்கிறார் என ஜனவரி 19 ஞாயிற்றுக்கிழமை குடியரசுத் தலைவர் மாளிகை எலிசே அறிவித்துள்ளது. குடியரசுத் தலைவர் அக்டோபர் 7ஆம் தேதி முதல் மத்தியஸ்தர்கள் மற்றும் அரசுடன் முழு ஒருங்கிணைப்புடன் அனைத்து அரசு சேவைகளும் அவர்களின் விடுதலைக்காக பணியாற்ற திரட்டப்பட்டிருந்தன என்று குடியரசுத் தலைவர் பணைய கைதிகளின் குடும்பங்களுக்கு உறுதியளித்துள்ளார். 54 வயதான ஒஃபர் கல்டெரோ, 50 வயதான யலோன் ஆகிய இருவரும் பிரெஞ்சு இஸ்ரேலிய இரட்டை குடியுரிமை பெற்றவர்கள். ஞாயிற்றுக்கிழமை தொடங்கிய போர் நிறுத்தத்தின் ஒரு பகுதியாக ஹமாஸ் விடுவித்திருக்கும் 33 பணைய கைதிகள் பட்டியலில் யஹாலோமி உள்ளடங்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை 33 இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிப்பதற்கு ஈடாக இந்த காலகட்டத்திற்குள் 1904 பலஸ்தீனியர்களை விடுவிப்பதாக இஸ்ரேலிய அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அனைத்து பணைய கைதிகளும் கூடிய விரைவில் விடுவிக்கப்பட வேண்டும் என்று கேட்டிருக்கும் குடியரசுத் தலைவர் இந்த விடயத்தில் இஸ்ரேலிய மக்களுடன் தனது ஒற்றுமையை மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். போர் நிறுத்தம் மதிக்கப்படுவதை France உறுதிப்படுத்தும். 15 மாத கால போருக்கு பின்னர் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே ஓர் உடன்பாடு எட்டப்படலாம் என்று குடியரசுத் தலைவர் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். எலிசே இதனை உறுதிப்படுத்தியிருக்கிறது. France தனது சர்வதேச பங்காளிகளுடன் சேர்ந்து இந்த ஒப்பந்தத்தை முழுமையாக செயல்படுத்துவதற்கு உறுதி பூணும் எனவும் குடியரசுத் தலைவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான போர் நிறுத்த உடன்படிக்கையின் மூலம் பலஸ்தீன கைதிகள் உடனான முதல் பரிமாற்றம் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றுள்ளது. France, பிரிட்டிஷ், இஸ்ரேல் உட்பட 3 இளம் பெண்கள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். France லா France அன்சுமிஸின் ஒரு பங்காளியாக சோசலிஸ்ட் கட்சி இனி இல்லை என்று யோன் லுக் மெலோன்ஷோ தெரிவித்துள்ளார். பிரான்சுவா பெய்ரூ மீது கொண்டுவரப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு ஆதரவளிக்காத சோசலிஸ்ட் கட்சியின் விருப்பத்திற்கு லா France அன்சுமிஸின் தலைவர் ஞாயிறன்று பதிலளித்துள்ளார். யோன் லுக் மெலோன்ஷோ தனது வலைப்பதிவில் இதனை பதிவிட்டுள்ளார். லா France அன்சுமிஸால் தாக்கல் செய்யப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானம் நாடாளுமன்றத்தில் நிராகரிக்கப்பட்ட 3 நாட்களுக்கு பின்னர் யோன் லுக் மெலோன்ஷோ தனது கருத்தை வெளியிட்டுள்ளார்.
பிரான்சுவா பெய்ரூ அரசாங்கம் மீது கொண்டுவரப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு ஆதரவளிக்காது சோசலிஸ்ட் கட்சி அரசாங்கத்தை காப்பாற்றியுள்ளது. இப்பொழுது சோசலிஸ்டுகள் தேசிய சட்டமன்றத்தின் மத்திய துருவமாக இருப்பதாக பிரான்சின் குடியரசு முன்னாள் தலைவர் பிரான்சுவா ஒலோந்த் கருத்து வெளியிட்டுள்ளார்.
உங்கள் அழகை மெருகூட்ட, மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். 195 ஒரு ஃபுபோக் சென்டோனி, Paris 10, லா ஷப்பல்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66, ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபல்.
உங்கள் வேற்று நாட்டு பண நோட்டுகளை பரிசில் யூரோ நோட்டுகளாக மிக லாபகரமாக மாற்றிட கார்தனோ ரூல் ஆஃப் ஃபயத்தில் உங்களை வரவேற்கின்றது I love souvenir money change. Dollar, pounds, Swiss franc இவற்றை யூரோவாக மாற்றிக்கொள்ள விஜயம் செய்யுங்கள். I love souvenir, 153 Rue La Fayette, Paris 10, கார்தனோ முன்பாக.
பிரான்சில் இஸ்லாமிய பயங்கரவாதிகளின் தாக்குதலுக்கு உள்ளான சார்லி எப்டோ பத்திரிகை நிறுவனம் நடத்திய மாநாட்டு மண்டபத்துக்குள் ஆயுதத்துடன் நுழைய முற்பட்ட நபர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
France தூலூசில் இந்த சம்பவம் ஜனவரி 17 வெள்ளிக்கிழமை மாலை நிகழ்ந்துள்ளது. சார்லி எப்டோ பயங்கரவாத தாக்குதலுக்கு இலக்காகி 10 ஆண்டுகள் நிறைவடைந்ததை அடுத்து நினைவுகூரல் மாநாட்டு மண்டபத்துக்குள்ளேயே இந்த ஆயுததாரி நுழைய முற்பட்டுள்ளார். 58 வயதுடைய நபர் ஆயுதத்துடன் நுழைய முற்பட்ட வேளையில் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் சர்ச்சைக்குரியதான ஓய்வூதிய சீர்திருத்தத்தில் மாற்றங்கள் ஏற்படுத்துவது தொடர்பாக பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த பேச்சுவார்த்தைகள் மூலம் ஓய்வூதிய சீர்திருத்தத்தில் மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட உள்ளன என அறிவிக்கப்படுகின்றது. ஜனவரி 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தொழிலாளர் அமைச்சகத்தில் பிரான்சுவா பெய்ருவுடன் சமூக பங்காளிகள் ஓய்வூதிய சீர்திருத்தம் பற்றிய விவாதங்களை தொடங்கியிருக்கிறார்கள். 2 மணி நேரம் பிரதமர் பிரான்சுவா பெய்ரூ அவர்களோடு கலந்துரையாடல் நடைபெற்றிருக்கிறது. CGT முக்கியமாக 64 வயதிற்குள் திரும்ப வேண்டும் என்று கோரிக்கை முன்வைக்கின்றது. CFDT-க்காக மரிலிஸ் லியோன் நீண்ட தொழில் மற்றும் கடினமான சில அளவுகோல்களுக்கு திரும்ப விருப்பம் தெரிவித்துள்ளார். ஓய்வூதிய முறையின் நிதி சமநிலையாகவே உள்ளது. கடினமான பொருளாதார சூழலில் ஓர் அபாயகரமான பேச்சுவார்த்தை இது என கூறப்படுகிறது. ஓய்வூதியத்தை 64 ஆண்டுகளாக விட்டுவிட்டால் பற்றாக்குறைக்கு நிதி அளிப்பதற்கான இழப்பீட்டு நடவடிக்கைகளை கண்டுபிடிக்க வேண்டும் என்று ஆஃப்ஸ் தெரிவித்திருக்கிறது. பொருளாதார நிபுணர் மேத்யூ பிளேன் இதனை விளக்கியிருக்கிறார். மே மாத இறுதிக்குள் பேச்சுவார்த்தை முடிவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட JB photo Bala. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் JB photo Bala. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் 2025ஆம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் 15 மாதங்கள் செலுத்த வேண்டும். 10வது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. 1500 சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக 3000 சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
15வது மாதம் இறுதிச் சீட்டில் 5 நபர்கள் குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு 2000 பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.